السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமிக்க இவ்விழாவின் தலைமைமிக்க தலைவர் அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, போற்றுதலுக்குரிய இப்பள்ளிவாசலின் நிர்வாகிகளே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். சுன்ன ஜமாத்து கொள்கைகளை மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிமுறைகளை நம்ம கையாண்டுகிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டா, காலங்காலமாக இருந்து வருகின்ற சுன்ன ஜமாத்து கொள்கைக்கு மாற்றமான வஹாபியத்து சிந்தனைகளையும் வஹாபியத்து சித்தாந்தங்களையும் மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கு பல்வேறு வழிமுறைகளை அவர்கள் கையாளுகிறார்கள். அப்ப எந்த ரூட்டில் அவங்க வர்றாங்களோ அதே ரூட்டில் போய் நம்ம எதிர்கொண்டு அதை தகர்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலே தான் நம்முடைய ஒவ்வொரு களப்பணியும் ஆட்டிக்கிட்டு வர்றோம். அவங்க பாருங்க, பத்து வேண்டு வந்தாங்க, நம்மளும் பத்து வேண்டு போனோம். பொதுக்கூட்டம்னு போட்டாங்க, நம்மளும் பொதுக்கூட்டம் நடத்தி மக்களை தெளிவுபடுத்தணும். துண்டு பிரசுரங்களை அவங்க விநியோகித்தாங்க, நம்மளும் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தோம். அதே போல டிவிக்குள்ள நுழைஞ்சாங்க, நம்மளும் டிவிக்குள்ள நுழைஞ்சோம். எந்த துறையா இருந்தாலும் சரிதான், வாதம் என்றாங்க, வாதங்கிற களத்தையும் நாம் கண்டோம், வெற்றி வாயும் சொல்லினோம். எந்த ஒரு வகையிலும் சுன்ன ஜமாத்துக்காரர்கள் விட மாட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம நிரூபித்து காட்டியிருக்கிறோம். காரணம் என்ன, நாங்கெல்லாம் வாதத்துக்கு கூப்பிடுறோம், ஆனா சுன்ன ஜமாத்து உலமாக்கெல்லாம் வரமாட்டேங்கிறாங்க. அவங்க பக்கம் சத்தியம் இருந்தா வரத்தாங்க செய்வாங்க, ஏன் அவங்க வரல, அவங்க பக்கம் சத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு சூழ்நிலை, ஒரு மாயையை தோற்றுவிக்க விரும்பினாங்க. இல்ல, இவங்க அசிங்கமா பேசுவாங்க அப்படிங்கறதுனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஒதுங்கினாங்க. மிக திறமையான ஆளுங்கெல்லாம் நம்ம சுன்ன ஜமாத்துல இருக்கிறாங்க. ஆனா வாதம்னு போனா இவங்க வந்து பண்பாட்டோட ஒழுக்கத்தோட பேச போறது இல்லை, இமாம்களையும் அலிமாரையும் குறை பேசுவாங்க, இதுதானே வாதமா இருக்கும், இப்படிப்பட்ட வாதம் தேவையா என்று தான் பெரியவர்கள் ஒதுங்குனாங்க. ஆனாலும் கூட இதை வேறு வகையில் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க பக்கம் சத்தியம் இல்லை, அதனாலதான் வரலன்னு. அதனாலதான் இதுக்கு ஒரு முடிவு கட்டம் சொல்லி வாதம்ங்கிற களத்துல போராட்டத்துல நம்ம இறங்கணும். அதுல அல்லாஹ்வுடைய மாபெரும் உதவியான வெற்றி வாகையும் சூடினோம். அல்லாஹ் தஆலா சுன்னத் ஜமாத்தினருக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தான். இன்னொன்னு, இந்த வஹாபிகள் எல்லாம் குர்ஆனையும் ஹதீஸையும் போதிக்கிறோங்கிற பேர்ல குர்ஆனுக்கு மாற்றமாக ஹதீஸுக்கு மாற்றமாக கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுன்னத் ஜமாத் மக்களை போய் இவங்க ஷிர்க் பண்றாங்க அப்படின்னாங்க. சுன்னத் ஜமாத் மக்கள்லாம் பிதஅத்து செய்யறாங்கன்னாங்க. உண்மையிலேயே ஷிர்க்குக்கும் பிதஅத்துக்கும் ஏகபோக சொந்தக்காரர்கள் இந்த வஹாபிகள் தான். அதனாலதான் இப்படி ஒரு தலைப்பையும் கொடுத்தோம். எப்படி இணை வைப்போரும் பிதஅத்துவாதிகளும் யார் அப்படின்னு தலைப்பை கொடுத்துட்டு அந்த வஹாபி முன்னால போய் உட்கார்ந்தோம். எங்களை போய் ஷிர்கு செய்யறீங்கல்ல, என்னங்க ஷிர்கு செய்யறோம் சொல்லுங்க, நாங்க பதில் சொல்றோம் அப்படின்னு. எங்களை போய் பிதஅத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்னால உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், என்ன பிதஅத்து சொல்லுங்க, நான் பதில் சொல்றோம் அப்படின்னோம். ஏன்னா அவங்க வந்து துண்டு பிரசுரங்கள் போட்டாங்க, நோட்டீஸ் போட்டாங்க, அவங்க பொதுக்கூட்டத்துல பேசினாங்க. அப்ப நமக்கு பதில் கொடுக்க முடியாது. அதனாலதான் நேரடியா உட்கார்ந்து நம்ம சொன்னோம், நாங்க பதில் தரோம், இப்ப நீங்க என்னன்னு சொல்லுங்க. ஆனா எதையுமே எடுக்கிறாங்க. வலிமார்கள்ட்ட போய் நீ உதவி தேடுறீங்கல்ல, அதுதான் ஷிர்கு. ஏன்னா அந்த ஒன்னோட நிப்பாட்டிக்கிட்டாங்களே தவிர வேற எதை பத்தியும் அவங்க சொல்லவே கிடையாது. இதிலிருந்து சுன்னத் ஜமாத் மக்கள் பிதா செய்கிறார்கள் என்று சொல்லுகிற தார்மீக உரிமையை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மைங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். அப்ப இன்னொன்னு, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனைகள் தான் பண்ணுவாங்களே தவிர அவங்க பக்கம் ஹக்கே கிடையாது. என்ன சம்பந்தமில்லாத பிரச்சனை நம்ம கூட பார்க்கலாம். வீட்டுல கணவன் மனைவிக்கு வந்து கூட சில பேர் விவகாரமா பேசுவாங்க. அந்த மாதிரிதான் ஒண்ணு பண்ணாங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு கணவர் மனைவிட்ட கேட்கிறாரு, நீ சொர்க்கம் போவியா நரகம் போவியா அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, நான் சொர்க்கம் தாங்க போவேன். இப்ப இந்த அம்மா கேட்கிறாங்க, நீங்க எங்க போவீங்கன்னு. அவர் சொன்னார், நான் நரகத்துக்கு போயிடுறேன் அப்படின்றாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க? இவர் சொன்னாரு, நீ சொர்க்கத்துக்கு போனது பின்னால் சொர்க்கம் சொர்க்கமாவா இருக்கு, நீ இருக்கிற சொர்க்கத்தை விட நீ இல்லாத நரகம் எனக்கு பரவாயில்லை, நான் அங்கேயே போயிடுறேன் அப்படின்றாரு. இந்த அம்மா சொல்லிட்டு, அப்படின்னா நானும் உங்க கூட நரகத்துக்கு வந்துடுறேங்க அப்படின்னு அவங்க சொல்லிச்சு. இவரு கேட்டார், என் மேல அவ்வளவு பிரியமாவா இருக்கிற, நான் நரகத்துக்கு போனா என் கூட தான் வர்றேங்கிறீங்க அப்படின்றாரு. அந்த அம்மா சொல்லிச்சு, இல்ல பாசமாவது பிரியமாவது, நீங்க நரகத்துல படுற அவஸ்தையை நான் பார்க்கணும், அதனால நான் வர்றேன் அப்படிங்கிற அம்மா. அவங்க அந்த மாதிரி விவகாரம் பண்ற மாதிரி இந்த வஹாபிகள் எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் விஷயத்துல விவகாரம் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இறைவனுக்கு உருவம் உண்டு அப்படிங்கிற ஒரு பச்சை சிறுக்கான ஒரு கொள்கையை புகுத்துனாங்க. இது மக்களுக்கு மத்தியில் அடையாளம் காட்டுறதுக்காக தான் அப்படி ஒரு தலைப்பிலே அவருக்கு முன்னால போய் உட்கார்ந்தோம். என்ன பேசுனாங்க அவங்க? சம்பந்த சம்பந்தம் இல்லாம யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், தன்னுடைய சாக்கை இறைவன் காட்டுவான், சாக்கு அங்கே காட்டப்படும் நாள் அப்படின்னு வருது. சாக்குங்கிறதுக்கு அரபி மொழியில எத்தனை அர்த்தம் இருக்குது, எந்த அர்த்தம் இறைவன் விஷயத்துல பொருந்தும் அப்படிதாங்க பார்க்கணும். இவங்க என்ன வச்சாங்க, சாக்குன்னா காலுன்னு அர்த்தம் வச்சாங்க. அல்லாவுக்கு காலுன்னாங்க. நாங்க என்னது கொடுமையா இருக்குது, அல்லாவுக்கு போய் காலுங்கிறீங்களே அப்படின்னு கேட்டோம். இன்னொன்னு, இங்க அல்லாவுக்கு கால் இருக்குன்னு இந்த வசனத்தை கொண்டு வந்தீங்களே, இதுல சாக்குங்கிற வார்த்தை ஒருமை சொல். அப்ப ஒரு காலுன்னா வரும், அல்லாவுக்கு வந்து ஒரு காலுங்கிறீங்களா அப்படின்னு. அப்ப அந்த மகாபலி சொன்னாங்க, ஒரு கால் தான் இருக்கும், நம்ம ரெண்டு காலு விளக்கணும் அப்படின்னாங்க. இப்படி தாங்க இருக்குது. ஒரு கால் இருக்குமா, ரெண்டு கால் வழங்கணுமா? ஏன்னா மனிதர்களுக்கெல்லாம் ரெண்டு கால் இருக்குதுல்ல, அந்த மாதிரி அல்லாவுக்கு ரெண்டு கால் இவங்களே கற்பனை பண்ணிக்கிறாங்க. இதனாலதான் சிறுக்குள்ள கொண்டு போய் விழுகிறதுனாலதான் நம்ம மக்களுக்கு மத்தியில இவர்களை அடையாளம் காட்டணும்னு நினைச்சோம். அதே நேரத்துல இது முசாபஹான்னு வைங்க, ஆஹ் எதுன்னு தான் வருது, ஒரு கையென்று தானே வருது, அதனால ஒரு கையை தான் முசாபா செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன் இங்க மட்டும் ஒரு காலுன்னு வந்தா ரெண்டு காலு விளங்க தெரியுதுல்ல, அப்ப அங்கேயும் ஒரு கையுன்னா ஒரு கையும் தான் வளர்க்குறீங்க, ரெண்டு கையும் வளர்க்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம கேட்டோம். இன்னொன்னு, அவங்க மேற்கத்திய கலாச்சாரம் அவங்கள்ட்ட இருக்குதுங்க. அவங்க எல்லாம் முசாபா செய்ய பார்த்தாக்க ஒரு கை தான் கொடுப்பாங்க. நம்ம சொன்ன இணை வைப்போரும் பிதாத்துவாதிகளும் யாருங்கிற தலைப்புல இந்த சப்ஜெக்ட் வச்சோம். நீங்க ஒரு கையை தான் கொடுக்கணும்னு சொல்றீங்க, இது மேற்கத்திய கலாச்சாரம், இது பிதாத், இது ஹதீஸுக்கு மாற்றணும். இந்த சப்ஜெக்ட் கூட அவங்க வரவே கிடையாது, யாருக்கும் வரவே கிடையாது. ஏன்னா புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருங்க, சஹாபி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரெண்டு கையும் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனாலதான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு பாடமே எப்படி தெரியுமா அமைச்சிருக்கிறாங்க, இரு கைகளாலும் முசாஃபஹா செய்வது அப்படி பாடத்தை போட்டிருக்கிறாங்க. அப்ப சஹாபா பெருமக்கள் அப்படி செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவங்களும் ஒரு கையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலயும் பிதாத்து தானே. அதே போல நீங்க பாருங்க, எந்த அளவுக்கு பிதாத்து ஆகி போனா அவங்க நோட்டீஸ் போடுவாங்க, அதுல இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு நிப்பாட்டிடுவாங்க. நான் சொல்றேன், இது பக்கா பிதாத்து அல்லவா? எனவே நாம் சரதாசன் காட்டி தந்த வழிமுறை என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, பித்அத்து கூடாது பித்அத்து கூடாதுன்னு சொன்னவங்க மார்க்க விஷயத்துல பித்அத்து பொருத்த ஆரம்பிச்சாங்க. அதுல ஒன்றுதான் இறைவனின் திருப்பெயரால் அப்படிங்கிறது. நபீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியத்தை தொடங்கும் போது பிஸ்மில்லாஹ்.
ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஸ்மில்லா என்றும் சொல்லியிருக்கிறாங்க. வாயினால சொல்வதற்கு. ஆனா எழுத்துன்னு வரும் பொழுது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்றுதான் எழுதியிருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோம் நாட்டு மன்னர் ஹெர்குலிஸுக்கு கடிதம் எழுதுறாங்க. அதுல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் தான் எழுதுறாங்க. புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கடிதம் எழுதுறாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றுதான் எழுதி அனுப்புறதா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும்போது வெறும் இறைவனின் திருப்பெயரால் என்ன மட்டும் எழுதிருக்கேன், இது பித்அத்தாச்சே அப்படின்னு சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்ல போனா ஐயாவுல் ஜாஹிலியா காலத்து மக்களுடைய பண்பல்லவா இது. ஏன்னா அவங்களே இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹுதைபியா உடன்படிக்கும் போது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுறாங்க. உடனே குறைஷியோட தரப்புல தூதரா வந்தார்ல, அவர் சொல்றாரு, அது என்ன புதுசா ரஹ்மான் ரஹீம், இதெல்லாம் நமக்கு தெரியாத வார்த்தையில பிஸ்மில்லாஹும்ம ஏற்கனவே எழுதுவோம்ல, இறைவனே உன் திருப்பெயரா அது மட்டும் ஒழுங்கா அப்படிங்கிறாரு. அப்ப இப்படி அறகுறையா போடுறதுங்கிறது அந்த காலத்து ஐயாம் ஜாஹிலியா கால மக்கள் மத்தியில இருந்த ஒரு வழக்கம். அதைத்தான் இன்னைக்கு மகாபேர் செயல்படுத்தி இருக்கிறாங்க இறைவனின் திருப்பெயரால். இது ஒரு எவ்வளவு பெரிய பித்அத்து. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இது முழுமையாக போட வேண்டியதானே என்கின்ற வாதத்தை நம்ம வச்சோம். அதுக்கு பதிலே சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், பாவம் ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது மக்கள் மத்தியில புதுசா ஒண்ணு சொன்னாதான் ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அவங்க என்ன இருக்குது விசாரத்தை அவங்க தான் செய்யறாங்க. ஆனா சுன்னத் ஜமாத் மக்களை பார்த்து சொல்லுவாங்க. அதே போல பாருங்க, அவர்கள் ஒரு ஆயத்தை வாசிச்சு அர்த்தம் செய்யணும் அந்த விவாதத்துல. நீங்க தான் மதத்தை வேணாங்கிறீங்கல்ல, இமாம் வேணாங்கிறீங்கல்ல, நீங்க ஒரு வசனத்தை வாசி காமிக்கலாம் அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம சொல்றேன்னு கேட்டா, அவருடைய இளைஞர்கள் நூத்தி ஐம்பது பேர், நான் பார்வையாளர்கள் சுன்னத் ஜமாத்து நூத்தி ஐம்பது பேருங்க, அதே போல அவர்கள் தரப்பு நூத்தி ஐம்பது பேரு. இப்ப நம்ம சொன்னோம் இமாம்கள் தேவையில்லைங்கிறீங்கல்ல, நாம ஒரு மூணு வசனங்கள் சொன்னோம். அதாவது வாரிசுரிமை சட்ட சம்பந்தப்பட்ட மூணு வசனங்கள். இதை வந்து நீங்க வாசி அர்த்தத்தை வாசி காமிங்க, உங்களுடைய இளைஞர்கள் இங்க வந்து என்னன்னு சொல்லிட்டு போயிருக்கோம். அவன் மதமா வேணாம், குர்ஆன் ஹதீஸ் நீங்க பின்பற்றணும்னு சொன்னீங்கல்ல, அதை நீங்க வச்சுக்கலாம் என்று நம்ம சொன்னோம். ஆனா கடைசியில என்ன ஆகி போச்சு, வாதம் செஞ்சவங்க சொல்றாரு, ஏன் இளைஞர்கள் சொல்றீங்க, நான் என்ன கேளுங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. நான் இதுவரைக்கும் உங்கள்கிட்ட தான் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், ஆனா நீங்க சொல்லவே இல்லையே, சரி நீங்களே வாசி பார்க்காமீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். கடைசி அவர் கடைசி வரைக்கும் வாசிக்கிறீங்க, மூணு வசனங்களுக்கு அர்த்த வாசி காமிங்க, என்ன புரியான்னு பாத்துக்கலாம். எங்க இமாம்கள் உதவி இல்லாம குர்ஆனையும் ஹதீஸையும் உங்களால் புரிய முடியாது என்பது எங்க வாதம். அதை நிரூபித்து காட்டணும், வாசி காமிங்க அப்படின்னும். என் கடைசி வரை வாசி காமிக்கிறது. ஏன்னா வாரிசுரிமை சட்ட சம்பந்தமாக அவர் வாசி காமிச்சா அவருக்கும் புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. அந்த நிலையில அவங்க எதிர்த்து இருக்கிறாங்க. அதனாலதான்
இந்த சவாலாக வச்சோம். அப்போ குர்ஆனுடைய வசனத்தை வாசிச்சு காமிக்கிறதுக்கே இவங்களால முடியலையே, அதை வாசிச்சாலே புரிய முடியாத நிலையில அவங்க இருக்கிறாங்க. இவங்க எப்படி சொல்றாங்க, மதம் வேணாம், இமாம்கள் வேணாம், நாங்களே குர்ஆன் படிச்சுக்கிறோம், நாங்களே ஹதீஸ் படிச்சுக்கிறோம், நாங்களே புரிஞ்சுக்கிறோம் எப்படி சொல்றாங்க? மூணு வசனத்துக்கு அர்த்தம் தெரியல. யாரு அந்த அப்பாவி இளைஞர்கள் அல்ல, அந்த அப்பாவி இளைஞர்களுக்கு வழிகாட்டுவாங்கிறாங்கல்ல, குர்ஆன் ஹதீஸை நாங்க தான் புரிஞ்சு ஆய்வு செஞ்சு சொல்றாங்கிறாங்கல்ல, அவங்க நிலைமையே இது. இப்படித்தான் இருந்துட்டு இருக்கு. அந்த இளைஞர்களுக்கு வேற என்ன தெரியும்? சொல்றத அப்படி கிளிப்பட மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில பேர் சில வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அப்படித்தானே கிளிப்பிள்ளையாக சொல்லுவாங்கல்ல, ஒரு விருந்தாளியாக மாமா வந்திருந்தாங்க வீட்டுக்கு, கீழே உள்ள பிள்ளை அந்த மாமா கூப்பிடுது, மாமா சாப்பிடவா அப்படிங்குது. அவங்க வீட்டுக்காரங்க அவங்க பாப்பா சொன்னாரு, இருந்தா மாமாவை மரியாதையா கூப்பிடு அப்படின்னு. உடனே அவங்க சொல்லுது, மாமா மரியாதை சாப்பிடவா அப்படிங்குது. இப்ப அப்படி சொல்லி கொடுக்குறது அப்படியே சொல்லி கொடுக்குது, அது என்ன சொல்றாங்கிறது தெரியல. இன்னைக்கு ஒரு சில இளைஞர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க, என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை சொல்லிட்டு இருக்காங்க தவிர இவங்க எங்க குர்ஆனை ஹதீஸ் புரியுறாங்க. அவ அந்த விவாதத்துல இறைவன் தந்த மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுங்களா? இமாம்கள் உதவி இருந்தால்தான் புரிய முடியும். ஏன்னா வாதம் செய்ய ஒப்புக்கொண்டாரு. இளைஞர்கள் கேட்கறீங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன கேட்கறாங்க, இப்ப அவங்க கேட்ட நீங்க வாசிங்க, அவங்க வாசிக்காங்க. அப்ப என்ன அந்த நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இமாம்கள் உதவி இல்லாம எதையும் புரிய முடியாதுங்க. சும்மா அவங்க வேண்டாம் சொல்லிக்கிறதான் பெருமைக்காண்டி. குர்ஆன் லேசுதானே, குர்ஆன் லேசுதான். எப்ப லேசு? விளக்கி காட்டினால் விளங்குவதற்கு எளிது. தானே படிச்சு காமிச்சா லேசா இருக்குமா? தானே லேசா. இப்ப நபீனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே சஹாபா பெருமக்கள் எல்லா வசனமும் புரிந்து கொள்ள முடியலையே. அரபி மொழியில தான் வசனம் இறங்குது. அந்த சஹாபா பெருமக்கள் அரபி பேசக்கூடியவங்க தான், அவங்களுக்கு புரியலையே. இப்போ நோக்கு விஷயத்துல கூட குலு வஷரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் பத்ரி. நீங்க உண்ணுங்க பருகுங்க, கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெரிகின்ற வரைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிருந்தான். ஒரு சாமி என்ன செஞ்சாங்க, வெள்ளை கயிறு ஒண்ணு எடுத்தாங்க, கருப்பு கயிறு ஒண்ணு எடுத்தாங்க, தலையணைக்கு பக்கத்துல வச்சாங்க, படுத்தாங்க. அவங்க ஒண்ணுமே புரியல. நபி நாம் சல்லல்லாஹு அவங்களுக்கு முறையிடுறாங்க, யார சொல்லலாம், நான் வெள்ளை கயிறு வச்சேன் கருப்பு கயிறு வச்சேன் ஒண்ணுமே புரியலையே. நபி நாம் சல்லல்லாஹு சிரிச்சாங்க, சொன்னாங்க, பரவாயில்லையே, உங்க தலையில அவ்வளவு நீளமா அவ்வளவு அகலமாவா இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா இங்க கருப்பு கயிறு அப்படிங்கிறது இருளை குறிக்கும், வெள்ளை கயிறுங்கிறது வைகரையை குறிக்கும். அப்போ இருள் அகன்று வைகரை வருகின்ற வரைக்கும் நீங்கள் உண்ணலாம் பருகலாம். அப்ப வெளிச்சம் எவ்வளவு பெருசு, இருட்டுங்கிறது எவ்வளவு பெருசு. அதைத்தான் சரணம் சொல்றாங்க, உங்க தலையில அவ்வளவு அகலமாக இருக்குது, அந்த இருட்டையும் அடக்கிற அளவுக்கு உங்க தலையில அவ்வளவு நீளமாக இருக்குது அப்படின்னு நாம் சரணம் சொல்லி காட்டாங்க. யோசிச்சு பாருங்க, சஹாபி அரபு மொழி பேசக்கூடியவங்க, குர்ஆன் வசனம் அரபு மொழியில இறங்குது, ஆனா விளக்கம் என்னன்னு தெரியாம எனக்கு சரதாசம் அவங்கள போய் தான் விளக்குது.
செஞ்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அரபி தெரியாத இவங்கெல்லாம் எனக்கு புரிய போறாங்க. இந்த அரபி தெரியாதுங்கிறது அப்பா எந்த எதிர்பார்த்து இல்ல, அந்த மகாபி ஆலிசாக்கள் இருக்காங்கல்ல, நாங்க ஆய்வு செஞ்சு கொடுக்குறோம், இமாம்கள் ஆய்வு செஞ்சது வேணாமா, உங்க ஆய்வு செய்வாங்களா? இவங்களும் மதப்பட தானே இருக்கிறாங்க, இப்ப குர்ஆனை இவங்க பின்பற்றாங்க, அவங்க ஆலிசாக்கள் என்ன சொல்றாங்க, அரபி இருக்கிறாங்க, இவங்களும் மதப்பட தான் இருக்கிறாங்க. சரி, இந்த சட்டத்தை ஆய்வு செய்ய கொடுக்குறோம் மகாபி ஆலிசாக்கள் சொல்றாங்கல்ல, அவங்களுக்காவது அரபி ஞானம் சரியா தெரியுதா? இல்லையேங்க. அது அதனால தானே கடையக்கால வாதத்துல சகீரத்துங்கிற வார்த்தைக்கு பெரிய பொம்பளை நடந்து வந்தாங்க. சகீரத்துங்கிற வார்த்தைக்கு சின்ன பிள்ளைங்கிறது உலகம் அனைத்து கூட எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா சகீரத்துங்கிற வார்த்தை பெரிய பொம்பளைங்க அர்த்தம் வச்ச கொடுமை இந்த மகாபேதால இந்த உலகத்தில் நிறைவேறியது. அது மட்டுமா, சத்திரிய கத்தன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுங்க. சொல்லியக்கஹா சத்திரிய கத்தன் வருது. சாபித்து போன கைச ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய துணைவியார் வந்து சரதாசம் முறையிடுறாங்க. யாரும் சொல்லல, என் கணவர் வந்து நல்லவங்க தான், நல்ல குணமெல்லாம் இருக்குது, ஆனா அவங்க கூட சேர்ந்து வாழ எனக்கு அவங்க பிடித்த விளங்குறாங்க. அதனால சாபித்து போன கைச ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு நபி நாம் சரதாசம் சொன்னாங்க, அவங்களை விடுவிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல தொல்லைக்காக தத்திரிய கத்தன் இருக்குது. என்ன அர்த்தம் வைக்கணும்? ஒரு தடவை தலா கொடுக்கணும் அர்த்தம் வைக்கணும். இந்த வஹாபி எப்படி அர்த்தம் வைக்கிறாங்க? ஒரே அடியாக விடுவித்து விடுங்கிறாங்க. நம்ம சொன்ன மஸ்தர்ல தேர்ந்தெடுத்தா ஒரு தடவை அர்த்தம் வரும். இது கூட தெரியாதா? அரபி இலக்கணம் தெரியாதா? நீங்க என்ன ஆய்வு செஞ்சு பார்க்கணும், எழுதி சட்டம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அரபி மொழி உங்களுக்கே தெரியல. அப்ப நம்ம சொல்லி காட்டணும். எந்த அளவு அரபி மொழி தெரியலன்னு பாருங்க. அபு தலாயில் அதை சொல்லி காட்டாங்க வாதத்துல. இன்னொரு அபு தலாயிரம் தலாயில் சொன்னா ஆதாரங்கள் தந்துன்னு அர்த்தம் வைக்கிறாங்க. அபுங்கிற வார்த்தைக்கு உடையங்கிற அர்த்தம் ஒண்ணு உண்டு. நம்ம கூட சொல்றோம்ல, அபு ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றோம். ஹுரைரானா பூனை, பூனை உடையவர் அர்த்தம். அது போல அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கடல்ல படுத்து கிடக்குறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி எழுப்புறாங்க, உடம்பெல்லாம் மண்ணா இருக்குது. அப்ப அந்த நேரத்துல அபு துராப் மண்ணை சார்ந்தவர் அப்படின்னு ஸல்லல்லாஹு பேர் வச்சாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அபு துராப்னு சொல்றது. அபுங்கிறது உடையன்ற அர்த்தம். அந்த அர்த்தத்துல அது இப்னுங்கிறது கூட அந்த அர்த்தத்தை இருக்குங்க. உங்க வயசு எத்தனை? இப்னு ஐஸ்வரி அப்படிம்பாங்க. அவன இருபது வயது உடையவர் அர்த்தம். அந்த இப்னுன்னா மகன், இருபது மகன் அப்படி அர்த்தம் வைக்கிறது இல்லை. ஆனா இவங்க எல்லாம் மகாவீரர் இப்னுன்னா மகன் அர்த்தம் வைப்பாங்க, அபுன்னா வாப்பான்னு அர்த்தம் வைப்பாங்க. அதனாலதான் அபு தலாய் ஆதாரங்களின் தந்தை, தந்தை என்பவர் குழந்தை ஈன்றெடுப்பார். இவர் புது புது ஆதாரங்களை எல்லாம் ஈண்டெடுத்துக் கொண்டே இருக்கிறார். புது அர்த்தம் வச்சாங்க வாதத்துல. என்னங்க அர்த்தம் வைக்கிறீங்க? அப்படி பார்த்தா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பூனையின் தந்தை அப்படி என்றால் பூனையை உருவாக்கி கொண்டே இருப்பார் அர்த்தம் வைக்கிறீங்களா? அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அபூ துராப்னு அர்த்தம். அப்ப மண்ணின் தந்தை என்றால் மண்ணை உருவாக்கி கொண்டே இருப்பார் அப்படி அர்த்தம் வைக்கிறீங்களா? மண்ணை சார்ந்தவன் அர்த்தம். அபுக்கு அந்த அர்த்தம் இருக்குது. அரபி மொழி தெரியாம நீங்க குர்ஆன் ஆய்வு பண்றேன்னு வந்தீங்க, நீங்க ஹதீஸ் ஆய்வு பண்ண வந்தீங்க, உங்களுக்கு இந்த நிலைமை இருந்துகிட்டு இருக்க. இதுதாங்க யதார்த்தம். அதான் சொல்லிட்டேன், மூன்று வசனங்களை கூட அவர்களால் வாசித்து காட்ட முடியவில்லை. இந்த நிலையில தான் ஆட்சியாளர்கள் இருக்கிறான், அவங்க ஆட்சி பண்றாங்களா, ஒரு இமாம குறை சொல்றாங்களா? இப்ப இமாம்களுடைய சட்ட திட்டங்களை எல்லாம் குறை பேசுறாங்க, அதை நம்ம போட்டு காமிச்சோம். விவாதம் முடியுதுக்கு முடியும் போது தொகுப்புரைக்கு முன்னால இமாம்கள் வந்து மதப்படி சட்டத்தை எல்லாம் தப்பு தப்பா சொல்லிருக்கான்னு சொல்றாங்கல்ல, அது போட்டு காமிச்சோம். எந்த அளவுக்கு பாருங்க. இப்போ ஃபசதல் ஹஜ்ஜுன்னு இருக்கு, ஹஜ்ஜு வீணாகுங்கிற இடத்துல அவர்கள் ஒருவர் இப்படியெல்லாம் பண்ணா ஹஜ்ஜு கூடும்னு எழுதி வச்சிருக்காங்கன்னு ஒரு பேசுறாரு, அதை போட்டு காமிச்சோம். பாத்தீங்களா, ஹஜ்ஜு கூடும்னு பேசுறாரு, ஆனா அந்த வாசகம் எப்படி இருக்குது? ஃபசத ஹஜ்ஜு கூடாது என்றால் இருக்கிறது. அப்போ அரபி கிதாபுல வாசகத்தை கூட தப்பு தப்பா என் மக்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பல்லு வளர்க்கிற விஷயமா இந்த வாதத்துல அவர் சொல்றாரு, என்ன மதமுடைய சட்டமெல்லாம் மாறியா இருக்குங்க, ஒரே நேரத்துல இப்படி இப்படியெல்லாம் பல்லு விளக்க முடியுமான்னு செஞ்சு காமிச்சாரு. அப்படி ஒரே நேரத்துல இப்படி செய்ய முடியிருக்குதா? உடனே நம்ம போட்டு காமிச்சோம். எப்படி? சும்மா ஃபர்ஸ்ட் வலது கையினுடைய விரலால் பல் துலக்க வேண்டும், பிறகு இடது கையினுடைய விரலால் பல் துலக்க வேண்டும். அது பிறகு இருக்குது. இப்போ ஒரே நேரத்துல இல்ல. ஆனா இந்த மக்கள் வந்து எப்படி சொல்றாங்க, எப்படி பல்லு துலக்கணும் தெரியுமா? மதம் இப்படி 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 செஞ்சு காமிக்கிறாங்க. அப்ப இதுல பாத்துக்கோங்களேன். அப்ப அரபி வாசகம் கூட தெரியலையே, இலக்கணம் தெரியலையே. அதை கூட பாருங்க, இப்ப ஒரு சில சட்டங்களுக்கு வந்து உரிய சாட்சியங்கள் வேணுங்க. அது விபச்சாரம் பண்ணாலும் சரி, திருட்டு நடந்தாலும் சரி, உரிய சாட்சியங்கள் இருந்தால்தான் அதுக்குண்டான தண்டனை. எப்படி இப்ப விபச்சாரம் செஞ்சா கண்ணால் இருந்து கொல்லப்படணும்னு இருக்குதுல்ல, சும்மா ஒரு தகவல் வருது, ஆஹ் உடனே ஒரு கொல்ல உடனே சட்டம் கொடுக்க முடியுமா? அப்படி இஸ்லாம் மார்க்கம் அப்படிப்பட்ட மார்க்கமா? அதே போல திருட்டுன்னு சொன்னாக்கா ஆஹ் திருட்டுனா கை வெட்டு அப்படிங்கிற சட்டமா? உரிய முறையில சாட்சி இருக்கணும். அறிவுபூர்வமான மார்க்கம் இஸ்லாம். அதனால இமாம்கள் எல்லாம் உரிய சாட்சி இருந்தால் கையை வெட்டப்பட வேண்டும், இல்லைன்னா என்ன செய்யணும்? அதை விட்டுறதில்ல. சும்மா இருக்குது, தண்டனை வழங்கப்படும். இந்த வஹாபியெல்லாம் என்ன தெரியுமா செய்யறது? மறைச்சிடுறது. பாத்தீங்களா, தண்டனை திருடனுக்கு தண்டனை இல்லைங்கிறாங்க, கைவட்டப்பட வேண்டும் இல்லைங்கிறதுக்கு உரிய சாட்சி இல்லாதனால. அதே நேரத்தில் வேறு தண்டனை வழங்கப்படும், அதை அப்படியே மறைக்கிறாங்க. ஏன்? மதத்துக்கு மேல அப்பாவி இளைஞர்களுக்கு ஒரு வெறுப்பு உண்டு பண்ணுங்கிறதுனால இப்படி இல்லாததெல்லாம் சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் நடந்து கொண்டு தெரியல, இதுதான் உண்மை. படிக்கிற உடனே கூட தமிழ் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்க, நம்ம எல்லாம் பார்க்கலாம். ஒரு ஆளு ஹோட்டலுக்கு போனாங்க. அந்த ஹோட்டல்ல தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சக்கரை கொடுக்குற பழக்கம், வந்து சீனிங்கிறோம்ல, சீனி கொடுக்குற பழக்கம் இருந்துச்சுங்க. திடீர்னு சக்கரை விலை கூடி போச்சு. இனிமே கொடுக்கணும்னா முடிவுக்கு வந்துட்டாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, அதனால போர்டில் எழுதி வச்சாங்க, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படின்னு எழுதி வச்சாங்க. ஒரு ஆள் வந்தார் ஹோட்டலுக்கு, சர்வர் கூப்பிட்டாரு, வாப்பான்னு, தோசை கொண்டு வா, வச்சாச்சு. சர்க்கரை கொண்டு வா, போட்டை காமிச்சார் சர்வர், படிச்சாரு இருந்தாங்க. ஆஹ் இன்னொரு தோசை கொண்டு வா, கொண்டு வந்து வச்சாச்சு. சர்க்கரை கொண்டு வா, மறுபடியும் போர்டை காமிச்சார் சர்வர். படிச்சு சொன்னாரு, ஆமா போர்டு என்ன எழுதி வச்சிருக்கிறீங்க, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, இப்ப நான் ரெண்டாவது தோசை தானே கேட்கறது தாம்பா அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி கொஞ்சம் என்னடா இது, இவன் படிக்க தெரியாம படிக்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உடனே இப்ப அழிஞ்சு விட்டாரு சர்வர். வேறு விதமா எழுதி வச்சாரு, இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது. அப்ப இல்ல சும்மா இல்ல, மேல் தோசை எடுத்துட்டு சர்க்கரை கொண்டு வாங்கலாம். என்னடா கேட்டாங்க, இனி மேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, இப்ப நான் கீழ் தோசை தான் கேட்கறேன் கொண்டு வா அப்படிங்கிறான். ஏன்னா விட்டு விட்டு இங்க வேலை இங்க சேர்த்துக்கிறான், அங்க வேணா அங்க சேர்த்துக்கிறான், படிக்க தெரியல. இப்படி படிக்க தெரியாதவங்க தமிழ்ல இருக்கிற மாதிரிதான் அரபி மொழியில் படிக்க தெரியாதவங்க இருக்கிறாங்க வஹாபிகள். இவங்க சொல்றாங்க, குர்ஆனை நாங்க ஆய்வு பண்ணி சொல்ல போறோம், ஹதீஸை நாங்க வந்து ஆய்வு பண்ணி சொல்ல போறோம். இவங்க நாம தலைப்பு என்ன தெரியுங்களா, இவங்க யாருன்னு அந்த அப்பாவை எதிரிகள் அடையாளம் காட்டுங்கிறது நம்ம நோக்கம். ஏன்னா அந்த அப்பா என்ன நினைக்கிறாங்க, இவங்கெல்லாம் பெரிய ஆஃபீஸாங்க, குர்ஆன் ஆய்வு செய்யற தகுதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. இல்ல, பூஜ்ஜியம் தான், சராசரி ஆய்வுகள் தான் அப்படிங்கிற காமிக்கிறதுக்கு தான். அதனாலதான் பல்வேறு கேள்விகளை நம்ம எடுக்கணும்.